நிலங்கள் மீண்டும் இவர்களுக்கு மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும்.
நிலத்தை அபகரித்து வைத்திருப்பது என்பது ஒரு இன அழிப்பின் ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியது.
10 வருடத்திலே இந்த நிலத்தை விடுகின்றோம் என்று சொல்லப்பட்டது, 20 வருடத்திலே விடுகின்றோம் சொல்லப்பட்டது. இப்பொழுது 35 ஆண்டுகள் ஆகி
40 years people are living in the rented houses. இது எங்களுடைய ஒரு இன்னும் ஒரு இன அழிப்பின் ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது. இவர்களுடைய உரிமைக்காக நாங்களும் குரல் கொடுக்கிறோம். இவர்களுடைய இந்த தேவையிலே நாங்களும் உடனிருக்கிறவர்களாக இருக்கிறோம்.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வலிகாமம் வடக்கு மக்கள் தமது பூர்வீக நிலங்களை விடுவிக்குமாறு கோரி மயிலிட்டி சந்தியில் நான்காவது நாளாகவும் அமைதியான முறையில் தொடர் கவனயீர்ப்பு போராட்டத்தினை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நான்காவது நாளான இன்று கத்தோலிக்க அருத்தந்தையர்களும் இப்போராட்டத்தில் இணைந்து கொண்டனர். அருத்தந்தையர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை கேட்பதற்கு முன்னர் பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொளி பார்க்கிறீர்கள். எனவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம்.
எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இன்று மயிலிட்டியிலே தமது மண், தமது இல்லங்கள், தமது பொது இடங்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற போராட்டத்தை சில நாட்களாக இப்பிரதேச மக்கள் இந்த இடத்திலே நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது மிகவும் ஒரு அடிப்படை தேவைகளில் ஒன்றாக அமைகிற அதே வேளையில் இது நம்முடைய தமிழர்களுடைய ஒரு உரிமையின் குரலாகத்தான் இது ஒலிக்கப்படுகிறது. எமது நிலத்தை அபகரித்து வைத்திருப்பது என்பது ஒரு இன அழிப்பின் ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது தனியொரு மனித உரிமை மீறல் செயற்பாடு மட்டுமல்ல, இது ஒரு இன அழிப்பின் செயற்பாடாகத்தான் துலங்குவதாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறது. இந்த இடத்திலே மக்கள் 90, 91இலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த போரின் நிமித்தம் மீண்டும் அந்த போர்க்கால சூழல்கள் முடிவடைந்த பொழுது இந்த ஆலயங்களிலே வழிபாடுகளை நடாத்தி இருந்தார்கள். ஆனால் 2013ஆம் ஆண்டு அந்த ஆலயங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருந்தது ஒரு வேதனையின் ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுதும் அந்த அழிக்கப்பட்ட இடத்திலே வழிபாடுகளை மக்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் மீண்டும் வாழ முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்க முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய அந்த நல்லதண்ணி கிணறிலே தண்ணீர் அள்ள முடியாமல் சோகங்கள் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ வேதனைகளோடு எமது மக்கள் வாழுகிறோம். இந்த போர் 2009ஆம் ஆண்டு நிறைவு பெற்ற பின்பும் 16 ஆண்டுகள் கடந்த பின்பு கூட தமது சொந்த இடத்திலே குடியேற இலங்கை அரசும் இராணுவமும் தடுப்பதென்பது ஒரு மனவேதனையான மட்டுமல்ல, விடயம் மட்டுமல்ல, இது எங்களுடைய ஒரு இன்னும் ஒரு இன அழிப்பின் ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது.
இங்கே நாங்கள் இதற்கு இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள் தள்ளி தையிட்டியிலே அந்த போராட்டத்தை மக்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். செம்மணியிலே மக்கள் நூற்றுக்கணக்காக ஆடைகள் இன்றி பெண்கள், குழந்தைகள் உட்பட புதைக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை நினைந்து அந்த எச்சங்களை பார்த்து வேதனையோடு அங்கு ஒரு குழுமம் ஒன்று கூடியிருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கைதிகளுடைய உறவுகள் அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு வகையான போராட்டங்கள் நமது மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாங்கள் ஒரு மீட்சி பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும், நாங்கள் சுபீட்சமாக வாழ வேண்டும், நாங்கள் இந்த மண்ணிலே, எமது மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகள் தான் அங்கே வலுப்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதை அடக்குகிற ஒரு நிலை என்பது, மறுக்கிற ஒரு நிலை என்பது எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வின் ஒவ்வொரு விடயத்தையும் மறுக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு எங்களுடைய வடகிழக்கிலே தான் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. தெற்கிலே இவ்வாறு எத்தனை ஏக்கரை மக்களுடைய காணியை இராணுவமோ அல்லது அரசோ கையகப்படுத்தி இருக்கிறது என்றால் அது மிகுந்த இல்லை என்று நாங்கள் சொல்லிவிடலாம். ஆனால் வடக்கிலே அந்த நிகழ்த்தப்படுவது, கிழக்கிலே நிகழ்த்தப்படுவது எங்களை, இந்த தமிழ் மக்களை ஒரு சிறுபான்மையினராக பார்ப்பதும், நாங்கள் ஒரு தேசிய இனம் என்பதை மறுப்பதன் ஒரு அங்கமாகத்தான் நாங்களும் இதை நோக்க வேண்டி இருக்கிறது என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இன்று இந்த முன்னெடுக்கிற இந்த போராட்டத்திலே நாங்களும் இந்த மக்களோடு இணைந்து நிற்கிறோம். இவர்களுடைய உரிமைக்காக நாங்களும் குரல் கொடுக்கிறோம். இவர்களுடைய இந்த தேவையிலே நாங்களும் உடனிருக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது ஒரு நியாயமானது, தேவையானது, அவசியமானது. எனவே இதை அரசாங்கம் நிச்சயமாக இவர்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு சர்வதேச அளவிலே அழுத்தங்கள் கிடைக்க வேண்டும். இந்த மக்கள் தங்களுடைய காணிகளில், தங்களுடைய சொந்த காணிகளில் மீண்டும் குடியமருகிற நாளை வெகு விரைவிலே இந்த அரசு அல்லது இந்த இராணுவத்தினர் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களுடைய விருப்பம். அதுவே எங்களுடைய அவாவாவும் இருக்கிறது. நன்றி. We have joined here with the people of Myliddy. They have organized a demonstration against their land grabbing. Since 1991, from the time of displacement, the people were living in different places. Still, they are living.
Even after the cessation of war in 2009, now 16th year is over. Still people are living not in their houses, they are living in rented houses. So the people's rights is very much negated, and they are not allowed to stay or live in their own land. So we are here to show our solidarity with our people who they are raising their voice or raising their voice to the Sri Lankan government or the military and the international governments to pay attention on the request of the people who are here. For the last 35 or 40 years, people are living in the rented houses. So we are here with the people to mark and give a voice against this violation of allowing the people to stay or live and develop their life in their own land. And the churches, the schools, the temples, they were destroyed, and they are not allowed to worship in their own churches or temples. So those areas are covered with the military protection. So the government should pay attention to the request of our people to live in their own land. For the last 35 or 40 years, you just imagine to live in a rented house where they have their own land and own houses under the protection of the military. So the people are staying outside of the military camp and voicing against the government and the military, and to release those lands so that the people can go and live in their own land. We are not asking for others' land. We are asking for our own land. Today, we could see the people yesterday, today and tomorrow. Many people are gathered at Chemmani. There are many skeletons are being excavated in Chemmani. The baby skeleton, the ladies, the men, more than 100 or 200 or 300 skeletons will be excavated very soon. And those areas, and when they find the skeletons, they couldn't find a piece of cloth. So they were tortured and they were buried. So we need We need to voice for that incident also. There are many people gathered over there, and we hear the important person from Human Rights Commission. They have come here, so he may attend to our needs and voice for our people and for our needs. And many demonstrations are taking place in our places. Thaiyiddy, there are some people there gathered every Poya Day to mark that event, to allow the government to go and live in their own land, where they are forcefully built a Buddhist temple in our people's private land. So that should be released for the people, or they should come for a negotiation. And our people's land here, the Mayiliddy people, the Kekes people, their lands are being stopped, or the access is very much restricted. The many people are seeing their own land with staying outside of the military camp, even after 16 years. So this should be allowed. People should be allowed to go and live in their own land, not in others' land. We are not asking for others' land, not even the government's land. The people are asking their own land, for their own land. So let us, we are also joining or showing our solidarity with the people, so that this voice may be heard internationally. For this, the media should take this news internationally and in the national level also. The people of the southern people should also realize, and they also should support the people's plea and people's request. So this is the request of our people. They are asking, please allow us to live in our own land. Thank you.
பங்கிலிருந்து அருட்தந்தை அருட்செல்வன் பங்கு தந்தையாக பணி செய்கின்றேன். இன்றைய நாளிலே இந்த மயிலிட்டி பகுதியிலே மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி போராடி கொண்டிருக்கின்ற இந்த சாத்வீக போராட்டத்திலே நானும் கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், இந்த மக்கள், இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து 35 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலே வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு அவர்கள் பல்வேறு இடங்களிலே சிதறுண்டு போய் வாடகை வீடுகளிலும் இரவல் வீடுகளிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய சொந்த நிலம், காணி, பூமி, அவருடைய வாழ்வாதாரம், குறிப்பாக அவருடைய கடல் வளம், அவருடைய நில வளம் எல்லாம் இங்கே அப்படியே புதர்கள் மண்டி போய் கிடக்கின்றன. ஒரு பகுதியிலே, மறுபகுதி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கின்றது. இராணுவமே அதிலே தோட்டங்கள் செய்து அவருடைய பயன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த நிலத்தை, அந்த காணி பூமிக்கு சொந்தக்கார மக்கள் இன்றைக்கு அவர்கள் அகதிகளாக, இன்று வரையும் அவர்கள் அகதிகளாக வாழுகின்றார்கள். அவர்கள் வாழுகின்ற இந்த இடம்பெயர்ந்து இருக்கின்ற இடங்களிலே அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் சொல்லி மாளாதவை. சொந்த சகோதரர்கள் அவர்களுடைய வீடுகளிலே ஓராண்டு, ஈராண்டு, 5 ஆண்டு வாழுகின்ற பொழுதே உறவு கசக்கிறது. ஆனால் இவர்கள் 35 ஆண்டுகள் வேறு இடங்களிலே அவர்களுடைய தொழிலை பகிர்ந்து, அவருடைய கடல் வளத்தை பகிர்ந்து, அவருடைய நிலங்களை, வீடுகளை பகிர்ந்து வாழுகின்ற பொழுது எப்படிப்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் புரியும். ஆகவே இந்த வேளையிலே இந்த நிலங்களை இந்த மக்கள் மீண்டுமாக அவர்கள் இந்த நிலங்களிலே வாழ்வதற்கு உரிய வழிவகைகளை மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் அதிகாரிகளும் நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய ஏகோபித்த ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த நிலங்கள் மீண்டும் இவர்களுக்கு மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும். பல விதமான காலகட்டங்கள் அவர்கள் கொடுக்கப்பட்டன. உங்களுக்கு 10 வருடத்திலே இந்த நிலத்தை விடுகின்றோம் என்று சொல்லப்பட்டது, 20 வருடத்திலே விடுகின்றோம் சொல்லப்பட்டது. இப்பொழுது 35 ஆண்டுகள் ஆகியும் இந்த நிலம் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது துரதிருஷ்டவசமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த செய்தி நிச்சயமாக நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு அதிகார மட்டங்களுக்கு செல்ல வேண்டும். ஏன் வெளி உலகுக்கு சர்வதேசம் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே அவர்கள் பாதுகாப்பாக, கௌரவத்தோடு, மகிழ்ச்சியோடு, அவர்கள் சுய நிர்ணய உரிமையோடு அவர்கள் வாழ்வதற்கு இந்த அதிகாரிகள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை தான் கேட்கின்றார்கள். எனவே அவர்களுக்குரிய அவருடைய அந்த குரலை கேட்டு அவர்களுக்கான பதிலை மிக விரைவிலே இந்த அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் வினயமாக கேட்டு நிற்கின்றேன். நன்றி.